Hello friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் நாம் கொடிப்பாடலை பற்றி பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? வாங்க போகலாம். Vannagal kaatuthu namadu kodi, வானத்தை முட்டுது நமது கொடி, எண்ணங்கள் ஊட்டுது நமது கொடி, என்னென்ன காட்டுது நமது கொடி. தீரத்தை காட்டுது சிகப்பு நிறம், தியாகத்தை காட்டுது சிவப்பு நிறம், வீரத்தை காட்டுது சிவப்பு நிறம், வெற்றியை காட்டுது சிவப்பு நிறம், வளமையை காட்டுது பச்சை நிறம், வறுமையை ஓட்டுது பச்சை நிறம், குளுமையை காட்டுது பச்சை நிறம், குறையெல்லாம் ஓட்டுது பச்சை நிறம், ஒளியினை காட்டுது வெள்ளை நிறம், உண்மையை காட்டுது வெள்ளை நிறம், தெளிவினை காட்டுது வெள்ளை நிறம், சிறப்பையும் காட்டுது வெள்ளை நிறம், சத்தியம் காட்டிடும் நடுவினிலே தருமத்தின் சின்னமம் சக்கரமே, நித்தியம் சுற்றிலும் நில்லாமலே நீதியை நாட்டிடும் சக்கரமே. Vannagal kaatuthu namadu kodi, வானத்தை முட்டுது நமது கொடி, எண்ணங்கள் ஊட்டுது நமது கொடி, என்னென்ன காட்டுது நமது கொடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். Okay, bye bye.